எல்லோருக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோ தமிழில் இருக்க போது, இதனோட இன்னொரு வெர்ஷன் இங்கிலீஷ்லேயும் இருக்க போது. If you want to watch the same video in English, I've given a link in the description below. You can click and go and watch the video. The same content will be in English also. Okay, இப்போ நம்ம இந்த வீடியோவுக்கு வருவோம். இந்த இதிலிருந்து பார்த்தீங்கன்னா, நான் பேமெண்ட் இண்டஸ்ட்ரியில் கிட்டத்தட்ட ஒரு 15 இயர்ஸாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறேன். Banking Payments அந்த ஏரியாக்குள்ளே நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. ஃபாஸ்டர் Payments, பேக்ஸு, செப்பா அனுப்புகிறோம். அது இல்லாமல் வந்து கார்டு Payments நம்ம நிறைய யூஸ் பண்ணுறோம். செக்குக்கு செக் எழுதுகிறோம். இது எல்லாமே உங்களுக்கு Payments கீழே தான் வருது. இது சம்மந்தமாக நம்ம எல்லோரும் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்கள் எல்லாத்தோட பகிர்ந்துக்கிறதுக்காக இந்த மாதிரி வீடியோக்கள் கொஞ்சம் போடலாம் அப்படின்னு பார்க்குறேன் நான். ஃபஸ்ட்டு என்னோடய ஒரு அனுபவத்தையே உங்களுக்கூட ஷேர் பண்ணிக்கிறேன். நான் ஒரு செக் ஒன்று போட்டேன் ரீசெண்டாக. அந்த செக்கு வந்து எப்படி எழுதி என்ன பவுன்ஸ் ஆகி வெளியே வந்துருச்சு எனக்கு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா, இது என்னோடய செக்கு, நான் எழுதின செக்கு, கம்பெனி சோர்ஸ்க்காக இந்த செக் எழுதினேன் நான். இதில் பார்த்தீங்கன்னா யாருக்குன்னு எழுதியிருக்கேன், டேட் எழுதியிருக்கேன், அமௌண்ட் எழுதியிருக்கேன், சிக்னேச்சரும் நான் போட்டிருக்கேன் நான். ஸோ இது எல்லாமே இருந்தாலும் இந்த செக்கு பவுன்ஸ் ஆகி வந்துருச்சு. ஸோ ஏன் நினைக்கிறீங்க? Amount in words missing. இது வந்து 15 வருஷம் பேமெண்ட் இண்டஸ்ட்ரியில் இருந்தாலுமே ஒரு சின்ன மிஸ் பண்ண ஒரு விஷயத்தினால செக் பவுன்ஸ் ஆகி வந்துச்சு. இதுக்கு லாயர்ஸ் எனக்கு அனுப்பிச்ச இன்ஃபர்மேஷன் என்னென்னா, the cheque was not paid because date, signature, payee name, amount in both words and ஃபிகர்ஸில் இருக்கணும் அப்படின்னு. இதான் வந்து இம்பார்ட்டன்ட் ஒரு இன்ஃபர்மேஷன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது எனக்குமே அது தெரியல. இது இப்போ நான் இனிமேல் தான் திருப்பி இன்னொரு செக் எழுத போகிறேன் நான், வித் அமௌண்ட்டை வேர்ட்ஸில் எழுதி. இந்த ரெண்டு லைனில் வந்து அமௌண்ட்டை வேர்ட்ஸ்லையும் எழுதணும் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். இதை நான் கொஞ்சம் அனுபவத்தில் கற்றுக்கிட்டேன், உங்களுக்கு உங்களோட ஷேர் பண்ணலான்னு நினச்சேன் நான். நெக்ஸ்ட் டைம் நீங்கள் இருக்கும்போது, நீங்கள் எழுதும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. ஹோப்ஃபுல்லி இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.